வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு 2 மரங்க நம்ம சேலத்தில் இன்றைக்கி கந்தம்பாளையம் நடராஜ் சிவராஜ் அவங்களுக்கு வச்சு கொடுத்த கிட்டத்தட்ட ஒரு 5-6 மரக்கன்று மேலே நம்ம சிறப்பாக பராமரித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட எல்லாமே சிறப்பாக வளர்த்துருக்குறாங்க. அதுமாதிரி சிவராஜுக்கு பாருங்கள். சரி, இந்த மரங்களெல்லாம் தண்ணி ஊற்றி சிறப்பாக பார்க்க போகிறாப்புல. நடராஜும் கூட இருந்து எல்லா ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக பார்க்க போகிறாப்புல. இன்றைக்கி ஒரு ரெண்டாவது இந்த மாமரம் வந்து நம்ம தங்கவேல் பூட்டு சாவி அந்த நண்பர் வந்து நம்ம வந்து ஒரு கன்று எடுத்து கொடுத்தாரு. சிறப்பாக வச்சு கொடுத்தாச்சு. குழி எடுத்தாச்சு.
என்ன இந்த என்ன ஆகாச மரம்னு சொல்லுவாங்க, அதுவா? அது இல்லைங்கண்ணா.
சிறப்பாக சிவராஜ் நம்ம விக்ரம் எல்லாமே கூட மாட நின்று குழி எடுத்து, அதேமாரி நடராஜ் தம்பிகள்லாம் இருக்காங்க, சிறப்பாக பண்ணி விட்ருவோம். வைங்க வை வை வைங்க. சரி மதன், இது என்ன மரம்?
புங்க மரம்.
சிறப்பு. ம் சரி.